அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு வானில் நடைபெறும் அதிசய நிகழ்வாக முழு சந்திர கிரகணம் சிவப்பு நிறத்தில் சந்திரன் தோன்ற போகிறார். அது மட்டுமல்லாது சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய நாளன்று நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இதை மட்டும் செய்தால் போதும், கிரகண தோஷங்கள் நீங்கி உங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான யோகங்கள் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே பாம்பு கிரகம் என்று அழைக்கக்கூடிய ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக தான் சந்திர கிரகணம் பார்க்கப்படுகிறது. சந்திர கிரகணமாக இருந்தாலும் சூரிய கிரகணமாக இருந்தாலும் ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கலாக பார்க்கப்படுகிறது. பாம்பு சந்திரனை விழுங்கும் தருணம் என்பது சந்திர கிரகணமாக பார்க்கப்படுகிறது. இறைவன் கூட இந்த வேளையில் அவரது சக்தியை இழக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது எதிரெதிர் திசையில் இருப்பதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது இந்த ஒரு நிகழ்வுதான். என்ன நிகழ்வு என்று பார்த்தால், பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்கும் போது தேவர்களும் அசுரர்களும் இணைந்து இந்த பாற்கடலை கடைந்து அதிலிருந்து அமிர்தத்தை பெற்றனர். அதை பகிர்ந்து அளிக்கும் போது தேவர்களுக்கு மட்டும் கிருஷ்ணர் விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து வழங்கி கொண்டிருந்தார். இதை பார்த்த ஒரு அசுரர் மிக வலுவாக அவருடைய தோற்றத்தை தேவர்கள் போல் மாற்றி தேவர்கள் வரிசையில் அமர்ந்தால் அப்படி அமரக்கூடிய இந்த இடத்தில் வலதுபுறம் சந்திரனும் இடதுபுறம் சூரியனும் என அவரின் இருபுறங்களும் சூரியன் மற்றும் சந்திரன் இருக்க, மோகினி அந்த அமிர்தத்தை அனைவருக்கும் கொடுத்து கொண்டு வரக்கூடிய வேளையில் மாறியிருந்த இந்த அசுரரும் அந்த அமிர்தத்தை பெற்று பருகுகிறார். இதை பார்த்து சூரியன் மற்றும் சந்திரன் விஷ்ணு பகவானிடம் தெரிவிக்க, விஷ்ணு பகவான் மோகினி அவதாரத்தில் இருந்தபோது இந்த அமிர்தத்தை குடித்த அரக்கரை அசுரரை வெட்டி விடுகிறார். தலை தனியாகவும் உடல் தனியாகவும் ரெண்டாக போகிறது. இரண்டும் இரு திசைகளில் உழுகின்றன. நேர் எதிர் திசையில் உழுவதால் அவை இரண்டும் எப்போதும் 7 இடங்கள் தாண்டி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அமிர்தத்தை உண்டதால் சுபத்துவம் பெறக்கூடிய வகையில் பல நன்மைகளை நிழல் கிரகமான ராகு கேது ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிக நீண்ட தவம் இருந்து சாயா கிரகம் என்ற அந்தஸ்தையும் கிரகங்களில் நவ கிரகங்களில் 2 கிரகங்களாக இந்த சாயா கிரகமான ராகு மற்றும் கேது இடம் பிடிக்கின்றன. கடுமையாக தவம் இருந்ததால் தலை மற்றும் கொண்ட பகுதியுடன் பாம்புவின் உடல் இணைகிறது. வால் பகுதியும் உடல் பகுதியும் அந்த தலையுடன் இணைந்து விடுகிறது. அதே சமயம் உடல் மற்றும் இருந்த பகுதியில் பாம்புவின் தலை இணைகிறது. இதனால் தான் பாம்பு கிரகம் என்று அழைக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் அமைகிறது. அமிர்தத்தை உண்டதால் சுப பலன்களை மனித வாழ்வில் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆற்றல் வலுவாக இருக்கிறது. அதே போன்று எதிர்மறையான எண்ணங்களை விளைவிக்கக்கூடிய சிந்தனைகளை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மேற்கொள்ளக்கூடிய அதீதமான ஆற்றலை ராகு ஏற்படுத்தி கொடுப்பதை காட்டிலும் கேது வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இருந்தாலும் கூட தங்களுக்கு நடைபெற்ற இந்த அநியாயத்தை எண்ணி ஆக்ரோஷம் கொள்ளும் போது இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் நடைபெறுகிறது. சந்திர கிரகணம் என்பது சந்திரனை பழிவாங்கவும், சூரிய கிரகணம் என்பது ராகு மற்றும் கேது சூரியனை பழிவாங்கும் ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் ராகு அமர்ந்திருக்கும் போது ராசியின் நாதரான சந்திரனும் அஷ்டமத்தில் இருக்கிறார். சந்திரன் கிரகம் நடைபெறக்கூடிய வேளையில் ராசியின் நாதர் அஷ்டமத்தில் இருப்பதால் அதிக கவனம் நிச்சயமாக தேவை. மற்ற கிரக நிலைகளை காட்டிலும் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ராசியின் நாதரின் அமைப்பால் கூடுதல் கவனத்துடன் கடகராசிக்காரர்கள் செயல்பட வேண்டும். அதே சமயம் இதற்கு நேர் எதிராக இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் மோட்சக்காரகரான கேது இணைந்திருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதனும் இணைந்திருக்கிறார். இந்த கிரகநிலைகளின் அமைப்பு பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. சனி பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். சனியின் அமைப்பு நல்ல மாற்றத்தை கொடுக்கிறது. அதே போன்று விரயத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் குரு வலம் வருகிறார். இதுவும் சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் பல நல்ல வெற்றி வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். சுக்கிரன் ஜென்மராசியில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். சந்திர கிரகணம் முடிந்து சூரிய கிரகணம் முடிவதற்குள் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இந்த வேளையில் இருக்கும் போது அதிரடியான மாற்றம் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் சந்திர கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு ராசியின் நாதர் ராகுவை விட்டு முழுமையாக விலகப் போகிறார். எனவே பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதே சமயம் இந்த சந்திர கிரகணம் எப்போது நடைபெறுகிறது என்றால் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி நடைபெறுகிறது. அதை தொடர்ந்து சூரிய கிரகணம் 21ஆம் தேதி நடைபெறுகிறது. எப்போது நடைபெறுகிறது என்றால் இரவு 9:56 மணிக்கு துவங்கக்கூடிய சந்திர கிரகணம் நள்ளிரவு 1:53 மணிக்கு நிறைவடைகிறது. இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் பார்க்கலாம். சந்திர கிரகணம் இந்தியா உட்பட பல நாடுகளில் தெரியும். ஆப்பிரிக்கா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலும் இந்த சந்திர கிரகணத்தை தெளிவாக பார்க்க முடியும். சந்திர கிரகணத்தை நாம் வெறுங்கண்களால் பார்க்கலாமா என்றால் நிச்சயமாக பார்க்கலாம். உபகரணங்களை பயன்படுத்தி பார்க்கலாமாக என்று கேட்டால் நிச்சயமாக பார்க்கலாம். அதனால் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. கதிர்வீச்சுகள் மேலும் என்பதால் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள், நோய்வாய்ப்பட்டவர்கள் சற்று கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே சமயம் ஆன்மீகம் வேறு, அறிவியல் வேறு என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அறிவியல் இன்றைக்கு சரி என்று சொல்லப்பட்ட விஷயத்தை நாளைக்கு தவறு என்று நிரூபிப்பதற்கான சூழல் உருவாகும். ஆனால் ஆன்மீகம் அப்படியல்ல. மனிதனின் நம்பிக்கையில் கட்டமைக்கப்பட்ட ஒன்று. மனிதனுடைய வாழ்வில் இது சரியாக இருக்க வேண்டும் என்று திட்டமிடப்பட்டு அடிப்படையாக உருவாக்கப்பட்ட ஒன்று. எனவே இந்த விஷயங்களை கடைபிடிப்பதன் மூலம் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் கிரகண தோஷம் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வேளையில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்ப்பதற்கு முன் சூரிய கிரகணம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது, சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனினுடைய ஒளியானது பூமியை வந்து அடையாத வகையில் சந்திரன் அவற்றை தடுக்கும். அதாவது சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வேளையில் சூரியனினுடைய ஆற்றல் முழுமையாக பூமியை வந்தடையாமல் தடையை ஏற்படுவதால் அது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சூரியன் வலுவிழக்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதேபோன்று சந்திர கிரகணம் என்பது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனின் ஒளியை வாங்கி பிரதிபலிக்கும் தன்மை கொண்ட சந்திரனை பிரதிபலிக்கப்பட விடாமல், சூரியனின் ஆற்றல் நேரடியாக கிடைக்க விடாமல் பூமி முழுமையாக வந்து சந்திரனை தடுக்க போகிறது. இந்த வேளையில் இது முழு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் பகுதியாக ஒரு சில பகுதிகளை மறைக்கலாம், அதனால் கருமையாக தோன்றலாம். அதே போன்று சற்று மங்கலாகவும் தோன்றக்கூடிய சூழல் உண்டு. இவை இரண்டுமே பகுதி நேர சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. பகுதி நேரமாக சந்திரனின் சில பகுதியை மட்டும் மறைப்பது பகுதி நேர சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் இந்த வேளையில் நடைபெறுவது முழு சந்திர கிரகணமாக இருப்பதால் முழுமையாக பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவதால் ஒளிச்சிதறலின் காரணமாக சிவப்பு நிறத்தில் சந்திரன் தோன்றப் போகிறார். இது ஒரு அற்புதமான வானியல் அதிசய நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகம் வேண்டாம். இந்த வேளையில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது நிச்சயமாக உபகரணங்களை, கூர்மையான ஆயுதங்களோ கூர்மையான உபகரணங்களோ பயன்படுத்தி செய்யக்கூடிய தொழில் சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் இரவு நேர பணிகளில் மேற்கொள்ளக்கூடியவர்கள் அதுபோன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதே போன்று காய்கறிகளை வெட்டுதல், உணவு சமைத்தல் போன்ற பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது இந்த சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சற்று கவனத்துடன் இருங்க. ஏனென்றால் கிரகண நேரத்தில் தோஷம் ஏற்படுவதால் உணவு சாப்பிடுவதையோ தண்ணீர் அருந்துவதையோ தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் அவற்றால் சில எதிர்மறையான பாதிப்புகள் வருவதற்கான சூழல் உண்டு. இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை என்றாலும் கூட சற்று கவனத்துடன் இருந்தால் பல நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்குங்க. பயணங்களை அந்த நேரத்தில் திட்டமிட வேண்டாம். பயணத்தை துவங்குவது போன்றவற்றையும் தவிர்த்திடுங்க. வெளியில் சுத்துவதையும் முற்றிலுமாக தவிர்ப்பது கடகராசிக்காரர்களுக்கு நல்லதாக அமையும். அது மட்டுமல்லாது மங்களகரமான சுப காரியங்களை மேற்கொள்ளாமல் இருப்பதும் சிறப்பான மாற்றத்தை கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் அற்புதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்றால், கிரகணத்தினால் தெய்வத்தின் சக்தியும் இழக்கும் என்பதால் ஆலயங்கள் நிச்சயமாக இந்த நேரத்தில் வந்தாலும் மூடப்படும். எனவே அந்த தருணத்தில் நிச்சயமாக ஆலயத்திற்கு செல்ல முடியாது. அப்படி என்றால் வீட்டிலேயே இருந்து இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இறைவனை நினைத்து கொண்டாடுவதால் பல நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்வில் உருவாகும். அது மட்டுமல்லாது வீட்டில் தங்குவதுதான் மிக சிறப்பான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மட்டுமல்லாது கிரகணம் முடிந்ததற்கு பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்யுங்கள். கிரகண தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும். மிக சிறப்பான வளர்ச்சி உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.